ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துருக்க செடி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராபெரி கொய்யா, ஓகேங்களா? இந்த இலையை பார்த்தீங்கன்னா கொய்யா பழ செடின்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்துருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த இலையை பாருங்களேன், ஏதோ குரோட்டன்ஸ் ஆகிட்ட மாதிரியே தெரியும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இது கொய்யா பழ செடி, ஓகேங்களா? கொத்து கொத்தாக நிறையா காய்க்குங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு காய்ச்சிருக்குன்னு பாருங்க. இங்கே பாருங்கள், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு செடியிலேயே கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றம்பது டு இரநூறு காய் கிட்ட இருக்கும். இது வந்து பழத்தோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோலி விளையாடுங்களா சின்னதாக அந்த மாதிரி சைஸில் வரும். நல்லா ரெட் கலரில் வரும், ஓகேங்களா? இதில் ரெண்டு கலர் இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ரெட் கலர், ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ கலர், ஓகே. ரெண்டு கலர் நமக்கு பிளான்ட் அவைலபிள் இருக்குது. இது நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு வருமானு கேட்டிங்கன்னா தாராளமாக எல்லா ஊர் தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கே வச்சாலையும் தாராளமாக சூட்டபுளாகி நல்லாவே பூ பூக்கும் காய் வைக்கும், ஓகே. ஏன்னா பார்த்தீங்கன்னா நிறைய பேர் தம்பி இதெல்லாம் நம்ம ஊருக்கு வருமா வருமானு கேட்பீங்க. இங்கே பாருங்கள் எத்தனை அளவு காய் வச்சுருக்குங்க பாருங்கள். அப்படியே ஒவ்வொரு இலைக்கும் அப்படியே பார்த்தீங்கன்னா அவ்வளோ காய் இருக்குது. பார்க்கறதுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. சாப்பிட்றதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இனிப்பும் புளிப்பும் கலந்த மாதிரி இருக்கும். நல்லா சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும், ஓகேங்களா? ஒரு ஸ்ட்ராபெரி சாப்பிட்டா எந்த மாதிரி டேஸ்ட்டில் இருக்கும் அதே மாதிரி ரெட் கலர் வழி தான். இதுக்கு நார்மலான பராமரிப்பு தாங்க, ஓகே. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நோய் தாக்குதல் அவ்வளோ வராது. நிறைய தண்ணி விடணும் தேவையில்ல. லைட்டான தண்ணி விட்டாவே போதும், நல்லா புஷ்ஷியாக நல்லா வளரக்கூடிய பெரிய மரமாகாது. நல்லா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஆறு அடி டு ஏழு அடி எட்டு அடி புதராட்டம் வளரக்கூடிய செடி, ஓகேங்களா? இந்த செடி வேணும்னு நினச்சின்னா வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள் டிஸ்பிளே தெரிய நம்பருக்கு. Thank you to நம்ம அடுத்த சந்திக்கலாம். பாய் பாய்.